ரெண்டு வண்ணத்துல பூக்கள் பார்க்க ரொம்ப அழகா இருக்குது ஒரு பூக்குள்ள இன்னொரு பூ இருக்குற மாதிரியே இருக்கு பிளீடிங் ஹார்ட் கொடி இது கொடியா வளரக்கூடிய ஒரு பூக்கும் தாவரம் மேற்கு ஆப்பிரிக்காவின் வெப்ப மண்டலத்தை தாயகமா கொண்டது இந்த பூக்கள் கொத்து கொத்தா இருக்கிறதுனால ரொம்ப அழகா இருக்கும் இலைகள் எல்லாம் எதிரெதிரா அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும் பிளீடிங் குளோரி பவர் குளோரி பவர் குளோரடென்ட்ரம் தாம்சனியே ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டாவது வருஷம் மார்ச் மாதத்துல நைஜீரியால இருந்த மிஷினரி மருத்துவரா இருந்த ட்ரவரன் வில்லியம் கூப்பர் தாம்சன் வேண்டி கொண்டதன் பேர்ல அவருடைய இறந்த மனைவியின் நினைவா இந்த செடிகளுக்கு பேர் வச்சிருக்காங்க இந்த கொடி வளர்றதுக்கு நேரடியான சூரிய வெளிச்சம் தேவை வெறும் அழகுக்கு மட்டும் இல்ல பூங்கலை ஆற்றக்கூடிய ஒரு மருந்தா இருக்குது முறையான மருத்துவம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூக்களை